கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மறவாதவர், கைவிடாதவர், என்னை தம் உள்ளம் கையில் வரைந்து வைத்தவர். மறவாதவர், கைவிடாதவர், என்னை தம் உள்ளம் கையில் வரைந்து வைத்தவர். உம்மன்பொன்றே மறையாதையா, உம்மன்பொன்றே மாறாதையா, உம்மன்பொன்றே மறையாதையா, உம்மன்பொன்றே மாறாதையா. உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும், உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மகிழணும். மாறாதவர், கைவிடாதவர், என்னை தம் உள்ளம் கையில் வரைந்து வைத்தவர். மறவாதவர், கைவிடாதவர், என்னை தம் உள்ளம் கையில் வரைந்து வைப்பவர். தீங்கு நாளில் என்னை கூடார மறைவில் ஒளித்தென்னை பாதுகாத்து கண்மலை மேல் நிறுத்தினேன். தீங்கு நாளில் என்னை கூடார மறைவில் ஒளித்தென்னை பாதுகாத்து கண்மலை மேல் நிறுத்தினேன். ஆனந்த பலிகளை செலுத்தி கர்த்தரை நான் பாடிடுவேன். ஆனந்த பலிகளை செலுத்தி கர்த்தரை நான் பாடிடுவேன். எனக்கு யாவும் செய்து முடிக்கும் அன்பை நான் துதித்திடுவேன். எனக்கு யாவும் செய்து முடிக்கும் அன்பை நான் துதித்திடுவேன். அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும், உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மகிழணும். மறவாதவர், கைவிடாதவர், என்னை தாம் உள்ளம் கையில் வரைந்து வைத்தவர். மறவாதவர், கைவிடாதவர், என்னை தம் உள்ளம் கையில் வரைந்து வைத்தவர். உம்மன்பொன்றே மறையாதையா, உன்மன்பொன்றே மாறாதையா, உம்மன்பொன்றே மறையாதையா, உம்மன்பொன்றே மாறாதையா. உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும். உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும். உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும். உம் அன்பொன்றே மறையாதையா, உம் அன்பொன்றே மாறாதையா. உம் அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நிழலில் எங்களை மூடி மறைத்து கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்காக ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினாலே என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பார தூணியிலே மூடி வைத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் ஒரு மனிதனை எப்படியாக உருவாக்கி பயன்படுத்துகிறார் என்பதை குறித்து இந்த வசனம் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. முதலாவது என்ன சொல்லப்பட்டிருக்கு? அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக மாற்றுவார். ரெண்டாவது, தமது கரத்தின் நிழலினால் நம்மை மறைப்பார். மூன்றாவது, என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பார தூணிலே மூடி வைத்தார் என்று பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மளை கர்த்தர் ஒவ்வொரு மனுஷனையும் இந்த பூமியிலே ஆண்டவர் படைத்ததற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. நோக்கம் இல்லாமல் யாரும் படைக்கப்படவில்லை, சிருஷ்டிக்கப்படவில்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் தேவனுக்காக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுடைய விருப்பத்தை இந்த பூமியில் நிறைவேற்றுவதற்காகவே நீங்கள் தேவனால் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது எத்தனை பேருக்கு புரிகிறது என்று எனக்கு தெரியவில்லை. அநேகர் தங்களுடைய வாழ்க்கை இந்த பூமியிலே தனக்காக வாழ வேண்டும் அல்லது தன்னுடைய விருப்பங்கள் நிறைவேறி ஏதோ பூமியை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக தேவன் உண்டாக்கி இருக்கிறார் என்று எண்ணி தங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு மனுஷனை குறித்தும் கர்த்தருடைய விருப்பம் அவருடைய கரத்தின் நிழலில் நம்மளை மறைச்சி ஒரு அம்பாக, ஒரு கூர்மையான அம்பாக நம்மளை மாற்றி அவருடைய அம்பார தூணியில் மூடி வைக்க விரும்புகிறார். அப்படி மூடி வைக்கிறவர் அதை அப்படியே வைத்து கொண்டிருக்க மாட்டார். அவர் அதை எடுத்து பயன்படுத்துவார். வேத வசனம் சொல்லுகிறது, 120 7ஆம் சங்கீதத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, வால வயதின் குமாரர் பலவானுடைய கையில் இருக்கிற அம்புக்கு சமானமாக இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பலவானாகிய தேவன் நம்மளை அம்பாக பயன்படுத்தி அநேக இடங்களில் நம்மளை கொண்டு சத்துருவுடைய கிரியைகளை அழிக்கவும் பிசாசுனுடைய சூழ்ச்சிகளை இல்லாமல் ஆக்கி தேவனுக்கென்று ஒரு கூட்டம் ஆத்துமாக்களை ஆண்டவருக்காக சம்பாதிப்பதற்கு தேவன் நம்மளை ஒரு கருவியாக பயன்படுத்த ஆசைப்படுகிறார். அப்படியானால் ஆண்டவர் செய்கிற ஒரு காரியம், அதற்கு நம்மளை தம்முடைய நிழலிலே நம்மளை மறைக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 91ஆம் சங்கீதத்திலே நீங்கள் 1வது வசனத்தை படித்து பார்த்தீங்கன்னா, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம ஆண்டவருடைய நிழலுக்குள்ளே வரும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவார். நீங்கள் ஆண்டவரை நிழலாக கொள்ளாமல் இந்த உலகத்தின் காரியங்களை நிழலாக கொண்டு அநேக நேரம் பாருங்கள், நம்ம ஒரு மரத்தில் நிழலாக ஒரு மரத்தை நாடி போய் அதில் உட்கார விரும்பினால் அந்த மரம் திடீரென்று சூரியன் திசை மாறும்போது அந்த மரத்தினுடைய நிழல் மறைந்து போய்விடுகிறது. உலகத்தில் அநேக மனிதர்களை நீங்கள் நாடி நம்பி இவர்களால் தான் எனக்கு மேன்மை வரப்போகிறது என்று எண்ணி நீங்கள் அவங்க மேலே உங்கள் முழு நம்பிக்கை வைத்து சில நேரம் நாடி போகிறீங்க. ஆனால் உங்களுக்கு மிஞ்சுவதெல்லாம் ஏமாற்றம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஏமாற்றம் வரும்போது நீங்கள் மிகவும் நெருக்கப்படுகிறீர்கள், மிகவும் வருத்தமும் அடைகிறீர்கள். அநேக நேரம் மனிதருடைய ஆதரவும் நிழலும் கொஞ்ச காலத்தில் மறைந்து போய்விடுகிறது. ஆனால் தேவன் ஒருவர் தான் நமக்கு எப்பவும் நிழலாக இருப்பார். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா நெருக்கங்களிலும் ஆண்டவர் மாத்திரமே நமக்கு நிழலாக இருப்பார் என்கிற உண்மையை இந்த நாட்களிலே நாம் மறந்து விடவே கூடாது. அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால், இதெல்லாம் எண்ணி பார்க்காம மனுஷரை தங்களுடைய நிழலாக கொண்டு வாழுகிறதுனால அநேக வேதனைகளினாலே இந்த நாட்களிலே தங்களுடைய வாழ்க்கையை குத்தி கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் யாரை உங்களுக்கு நிழலாக நினைக்கிறீங்க? யாருடைய நிழலில் நீங்கள் அடைக்கலம் தேடணும்னு நினைக்கிறீங்க? இந்த நாட்களில் கர்த்தரை உங்களுக்கு நிழலாக கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 57:1 சொல்லுகிறது, எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கனம் கடந்து போகும் மட்டும் உமது செட்டையின் நிழலில் வந்து அடையுவேன். இந்த பூமியில் பலவிதமான துன்பங்களும் பலவிதமான தீமைகளும் நமக்கு எதிராக எழும்பி வரும்போது நம்ம அடைக்கலமாய் கொள்ள வேண்டிய இடம் தேவனுடைய சமூகம் மாத்திரமே. எனவே இந்த நாட்களிலே ஆண்டவருக்கு முன்பாக வந்து அவரை நீங்கள் அடைக்கலமாய் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, நாங்கள் உம்மை அடைக்கலமாய் கொண்டு உம்மை சார்ந்து வாழ இந்த நாட்களை கிருபை செய்யும். மனுஷர்களை அடைக்கலமாய் கொள்ளாமல் தேவனையே எங்களுடைய அடைக்கலமாய் கொண்டு ஜீவிக்க இந்த நாட்களில் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.